ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 24/2/2024 சனிக்கிழமை பௌர்ணமி திதி வருகிறது. 10/3/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோண வீடு, அவருக்கு ஆட்சி வீடு அங்கே இருக்கார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? ரெண்டாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். நாளுக்குடைய செவ்வாய் ராசியில் வந்து அமர்ந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் நாளிலேயே இருக்கார். மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மாசி மாதம் இந்த மகர ராசிக்கு பல அற்புதங்கள் வழங்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. என்னங்க ஏழரை சனி நடக்குதுன்னு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை சனி போகிறது தான் கரெக்டு தான். இருந்தாலும் நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். உங்களுக்கு உங்கள் ரெண்டு ராசிக்கும் மகர கும்ப ராசிகளுக்கு ஏழரை சனி அவ்வளோ ஒரு வீரியம் இருக்காது. ஏன்னா நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். யார் உழைக்கலையோ, உண்மையாக உழைக்கலையோ அவங்களுக்கு தான் தண்டனை அதிகம். பிரச்சனை பண்ணுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம். நீங்கள் உழைக்க உங்கள் சிந்தனை உழைப்பின் பேரில் செல்வதால் நீங்கள் மற்ற விஷயங்களில் தலையிட மாட்டீங்க. அப்போது வேலை உண்டு, தொழில் உண்டு, உத்தியோகம் உண்டுன்னு நீங்கள் அதை சின்சியாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதால் சனி பகவான் உங்களை கெடுக்க மாட்டார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேணால் முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையே கொடுக்கலாம். படிக்கிற பிள்ளைகளுக்கு மார்க் எதிர்பார்க்குற மார்க் வராது.
அவ்வளோதான். மற்றபடி செகண்ட் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கை ஒரு சீராக்கி விட்டு செல்லும். இதான் வாழ்க்கை, இதான் குடும்பம், இதான் உனக்கு வேலை, இதுதான் தொழில் அப்படின்னு நிரந்தர தன்மையை கொடுத்து விட்டு போகும். அதுதான் அந்த செகண்ட் ரவுண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குஸ்தானத்தில் சனி இருந்த போதிலும் கொஞ்சம் பார்த்து பேசணும். நீங்கள் குடும்பத்தில் நல்ல பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் ராசியில் 24 நாள் இருக்கார். ரெண்டாம் இடத்துல 6 நாள் இருக்கார் சுக்கிரன். அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக சிறப்பாக இருக்கும். அவங்க உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக படிக்க வைப்பீங்க, எந்த குறையும் இல்லை. அவங்களும் நல்லா படிப்பாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, அதாவது திரைக்கு பின்னால் இருப்பவர்கள், திரைக்கு முன்னால் இருப்பவர்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட மியூசிக்கில் கலந்துக்கிறவங்க, பாட்டு பாடுறவங்க, டான்சர், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். ஏன்னா ராசிலையும் சுக்கிரன், ரெண்டாம் இடத்துலையும் சுக்கிரன். பொருளாதாரத்தில் அளவு கடந்த வருமானம், இரட்டிப்பு வருமானம் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த மாசி மாதம் பொறுத்தவரையிலையும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், அல்லது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் ராசியில் அமர்ந்து 4ஆம் இடத்தை தன்னுடைய வீட்டை பார்ப்பதால் இது நாள் வரைக்கும் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, ஃப்ளாட் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ இந்த மாதம் ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, ஏதோ ஒரு புக் பண்ணுறீங்க, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, நடக்க போகுது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், இப்போ விவசாயத்தில் ஆள்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ ஆள் 10 ஆள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு மிஷின் 2 மிஷின் வேலை பார்க்குது, டிராக்டர் வேலை பார்க்குது, அதுக்கு எல்லாம் இயந்திர கருவிகள் வந்தாச்சு. அப்போ ஆளுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இன்றைக்கி அவங்க டிராக்டரி வச்சு மிஷினை வச்சு அவங்க சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது சிறப்பாக இருக்குமா? நல்லாயிருக்கும்.
இரும்பு இல்லாத உபகரணம் எதுலேயுமே இல்லை. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்திங்கன்னா இரும்பு இருக்குது. அப்போது அந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள், தொழிலாளிகள், முதலாளிகள் அனைவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேன்மையான ஒரு மாதம். அதில் குறிப்பாக பூமிக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு அல்லது பெட்ரோல் பங்க்கு இப்படி போன்ற இடங்களில் பணியாற்றக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துவாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட், அதாவது வீடு, அதாவது தொகுப்பு வீடுகள் கட்டித்தர்றது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு போட்டு கொடுக்குறது, இப்படி சில கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். வேலைவாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள். ரியல் எஸ்டேட்டில் வந்து கேபிட்டலிசம் இருக்குது. ஒரு இடத்த ஒரு 20 லட்ச ரூபாய் வாங்கி கைமாற்றி விடுறது, அது ஒரு கணக்கு. இல்லை கமிஷன் பேசிஸில் தரகர இதில் வேலை பார்க்குற ஒரு நிலையும் இருக்குது. நீங்கள் எதில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவு இருக்குது இல்லையா, அந்த கட்டிடம் சார்ந்த தொழிலாளிகள், மேஸ்திரி, சித்தாள், பெரிய ஆள், கம்பி கட்டுறவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கட்டிட வல்லுநர்கள், அது இன்ஜினியராக இருக்கலாம், அதில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. சூரியன் சனி இணைவு, தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா சூரியன் சனிக்கு ஆகாது. ஆனாலும் சூரியன் சனி இணைவு என்பது இந்த சொந்த தொழில் பண்ணக்கூடிய சின்ன கடை வச்சு, இப்போ பிளாட்பாரத்தில் கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே இல்லை தொழிலதிபராகவே இருந்தாலும் சரி, இந்த சூரியன் சனி இணைவு என்பது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை தரும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடம் ராகு பகவான் உபஜயஸ்தானம். 3ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். அவர் 3, 11 பார்வை இருக்கிறதால சிறப்பான ஒரு அமைப்பு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, கல்வி ரீதியாக வெளிநாடு போகிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். 4ஆம் இடத்துல குருவே இருக்கார், செவ்வாய் பார்க்குறார். அப்போது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் மிக சிறப்பாக இருப்பதால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்த, சவாரியை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த பில்டர், இப்படி புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் சில பேர் புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கினா இந்த காலகட்டம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். நல்லா ஜெயிப்பீங்க. தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை விஸ்தீர்ணம் பண்ணலாம், கடையை எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். இப்படி தொழில் ரீதியாக நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களும் நல்லா வேலை பார்ப்பாங்க, ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்களும் சரி, கடைநிலை ஊழியர்களுக்கும் சரி, சலுகைகள் அனைத்தும் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெற்று மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு பெற்று நிர்வாகத்தின் மூலம் நல்ல மதிப்பு மரியாதை, உங்களுக்குன்னு ஒரு தனி இடம் நீங்கள் பிடிச்சிருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி 12ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தமிழ் தேதி மாசி 11, மாசி 12, மாசி 13 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இரவு பிரயாணம் என்பது கூடாது. வண்டி சொந்த வண்டியில் போகாதீங்க. வேலைக்கு போனாலும் இல்லை வெளியில் எங்கே போனாலும் வாடகை வண்டி எடுத்துகிட்டு போங்க. பாதியில் நின்று போனாலும் அதை இது பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு வண்டியை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். சொந்த வண்டின்னா அது பெரிய ட்ராபேக், அது ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராசி அன்பர்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க, ஈஸ்வரனை போற்றுங்க, வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.